குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. Kadavul Arul TV நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, தை மாதத்தில் அதிர்ஷ்டம் திரும்ப வரப்போகிறது. அது எந்த ராசிக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். 3 ராசிக்கு சிறப்பாக இருக்கிறது. அதாவது சிம்மம், துலாம், விருச்சிகம். ஏன் சிம்மம், துலாம், விருச்சிகத்துக்கு அப்படின்னா லக்ஷ்மி நாராயண யோகம். அதாவது புதனும் சுக்கிரனும் ஒன்னாய் இணைந்தால் லக்ஷ்மி நாராயண யோகம். எப்படி நீங்க கேட்கலாம். புதன் மகாவிஷ்ணுக்கு உரியது, சுக்கிரன் லக்ஷ்மிக்கு உரியது. அப்போ புதனும் சுக்கிரனும் இணையும் போது லக்ஷ்மி நாராயண யோகம், அந்த நேரத்தில் அதிக யோகங்கள் உருவாகும். எப்படி? ஆதித்ய யோகம், கஜகேசரி யோகம். இதனால் பல ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் தை மாதத்தில் திரும்ப வரப்போகிறது. இது எப்படி அப்படின்னும் போது, இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் பல ராசிக்கார பல கிரகங்களின் நிலைப்பட்டால் இந்த 2024 இந்த 3 ராசிக்கு இந்த புதனும் சுக்கிரனும் இணைந்து இருப்பது லக்ஷ்மி நாராயண யோகத்தை உருவாக்குகிறது. முதல்ல நம்ம சிம்மராசிக்கு பார்க்கலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு. சிம்மராசி நேயர்களுக்கு வியாபாரிகளுக்கு இந்த முறை லாபம் கிடைக்கும். வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்து வந்த பிரச்சனைகள் எளிதில் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். பிரச்சனைகள் இருந்து விடுதலை கிடைக்கும். உங்களுக்கு சிறிது நேரம் உங்களுடைய உழைப்புக்கு நேரத்தை கொடுங்கள். அப்போ உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கும். உங்களுக்கு நீங்களே நேரத்தை ஒதுக்கிக்கணும், கொடுக்கணும். அப்போ உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் உங்களுக்கு அதீத லாபத்தை ஈட்டி தரப்போகிறது. அடுத்தது துலாம். சொத்து வகையில் துலாம் ராசிக்காரர் ஆதாயம் கிடைக்கும். இந்த காலம் தொழிலதிபர்களுக்கு மிகவும் லாபகரமானது. இந்த நேரத்தில் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எந்த கடனில் இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பும் உண்டு. பயன்படுத்தணும் இதை. கொட்டும் கொட்டோன்னு கம்முன்னு உட்கார்ந்துருந்தா வராது, முயற்சிக்கணும். முதலீட்டில் லாபம் அடையக்கூடிய தன்மை. எங்கேயாவது பயணம் செய்ய திட்டமிட்டால் அதில் வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமும் உண்டு துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த லக்ஷ்மி நாராயண யோகம். அடுத்தது விருச்சிகம். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்மத்திலே தான் உட்கார்ந்துருக்கு புதனும் சுக்கிரனும்.
புதன் அப்படின்னு சொன்னா 8ஆம் வீட்டுக்கு அதிபதி இல்லைங்களா? 11ஆம் வீட்டுக்கும் அதிபதி. நல்லா புரிஞ்சுக்கணும். புதன் 8ஆம் வீட்டுக்கு அதிபதி, விருச்சிகத்துக்கு 11க்கு அதிபதி. அப்போ 11ஆம் இடம் என்பது பொன் பொருள் வஸ்திர சேர்க்கை ஏற்படுமா ஏற்படாதா? ஏற்படும். வியாபாரிகளுக்கு இந்த முறை லாபம் கிடைக்கும். வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்து வந்த பிரச்சனைகள் எளிதில் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கிடைக்கும். அதே மாதிரி இந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வராம பார்த்துக்கோங்க. ஏன்னா 8ஆம் இடத்துக்கும் புதன் தான் அதிபதி. சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 12க்கும் 7க்கும் அதிபதி ஆவார். அதனால இதுல ஒரே ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். எதுக்காக? இந்த சளி பிடிக்காம நுரையீரல்ல போயிட்டு அந்த சளி சேராம பார்த்துக்கோங்க. வேற ஒண்ணுமே கிடையாது. அதுதான் உங்களுக்கு நீங்களே நேரத்தை ஒதுக்கணும்ன்றது, உடல் ஆரோக்கியத்துக்காக, வேற ஒன்றும் கிடையாது. மற்றபடி நல்ல லாபங்கள் கிடைக்கின்ற ஒரு தருணம் இந்த நேரம் இருக்கு. எவ்வளோ பெரிய பிரச்சனையில இருந்திருந்தாலும் இந்த பிரச்சனையெல்லாம் இப்போ விடுபடக்கூடிய ஒரு தருணம் உண்டு. அதனால இந்த லட்சுமி நாராயண யோகம் உங்களுக்கு பல விதத்திலும் நன்மை செய்ய போகிறது. அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.